ஃபோன் வருது. ஹலோ, லோனு நோ இல்லைம்மா, லோன்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் வச்சிடறேன். வச்சா அடுத்து திரும்பி அடுத்து இன்னொரு ஃபோன். ஹலோ, பொண்ணு பார்க்க போகிறீங்களா? எனக்குங்களா? இல்லைங்க, எனக்கு கல்யாணத்தில் ஒன்றும் பெருசாக விருப்பம் இல்லைங்க, பொண்ணுலாம். ஓகே, நன்றிங்க நன்றிங்க. இவங்களுக்கு எப்படி தான் நம்ம நம்பர் கிடைக்குது? பொண்ணு பார்க்கட்டுமான்றாங்க, லோனு வேணுமாங்கிறாங்க. இந்த மாதிரி குழப்பம் உங்களுக்கும் இருக்கும்ல. இப்படி தேவையில்லாமல் வர அழைப்புகளை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு அவங்க கிட்டே கேட்டோம். அதுக்கு அவங்க பதிலும் சொல்லியிருக்கிறாங்க. என்ன ஏதுன்னு பாருங்க.
அது என்னோட நம்பர், இது எப்படி அடுத்தவங்களுக்கு கிடச்சி எனக்கு கால் பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து வேலை செய்கிறவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்ப். அது கரெக்டாக அந்த டியூட்டி டைமில்
மார்க்கெட்டிங் கால்ஸ்ன்னு சொல்லிட்டு சார் நிறைய கம்பெனிலேருந்து வருது பார்த்தீங்களா, அது ரொம்பவும் நம்மளை இரிட்டேட் பண்ணுதுங்க.
கடன் தரேன் சார், உங்களுக்கு வந்து நீங்கள் 1.5 லட்சம் எடுத்துங்க, 2 லட்சம் எடுத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உடனே சொல்கிறது 2 கோடி தர மாதிரி இருந்ததுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க.
தேவையில்லாத அழைப்புகள் வந்து நம்ம வந்து நேரத்தையும் வீணடிக்காம நமக்கு வந்து தேவையில்லாத மன உளைச்சலை ஆளாக்குது.
நம்பரை பார்த்தா தெரிஞ்சு போகுது வெளியே நம்பர்னு. அப்புறம் சமயத்தில் கட் பண்ணி போடுறது டென்ஷனாக தான் ஆகும்.
லாஸ்ட்டாக சொல்லுவாங்க இன்சூரன்ஸ் போட்டு நாங்கள் ஃபாலோ பண்ணி தரோம், அதை போட்டு ஃபாலோ பண்ணி தரோம், அப்படி இப்படின்னு தான் சொல்கிறாங்க ஒழிஞ்சு அது வேஸ்ட்டு தான். நம்மளுக்கு வந்து ஒரு எரிச்சலை தான் பண்ணிக்கிட்டு இருக்கு.
இந்த போல் கால்கள் வரும்போது நாங்கள் ரொம்ப எங்களுடைய கோவம்லாம் அதிகமாகுது. எங்களுக்குடைய சுயமரியாதையெல்லாம் இழக்கப்படுது. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
திட்டுவேன், பயங்கரமாக திட்டுவேன். ஒரு டைம் கோவம் வந்தால் திட்டிடுவேன், பயங்கரமாக சண்டை திட்டிடுவேன், அசிங்கமாகவும் திட்டிடுவேன், திட்டிருக்கேன்.